அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம இனியவை 40 பார்த்துட்ருக்கோம். இனியவை 40 என்பது என்ன அப்படின்னா, 18 கீழ்கணக்கு நூல்களில் அறக்கருத்துக்களை கூறும் சிறந்த நூலாக இனியவை 40 பார்க்கப்படுகிறது. அதாவது சாமானிய மக்களாக இருந்தாலும் சரி, நாட்டை ஆளும் மன்னனாக இருந்தாலும் சரி, பொதுவான அறக்கருத்துக்களை, ஒழுக்க நெறியுடன் வாழும் அறக்கருத்துக்களை கூறுவது இனியவை 40 ஆகும். ஏற்கனவே நம்ம பார்த்த பாடல்கள் என்ன பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா, மக்கள் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா, அதாவது சொன்ன வேலைகளை கரெக்டாக செய்யணும், குற்றமில்லாமல் கல்வி கற்றுக்கணும் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். அப்புறம் உழவர்கள் பற்றின செய்திகள் பார்த்தோம். உழவு தொழில் செய்பவன் தான் ஊருக்கே தெய்வமாக பார்க்கப்படுகிறான் அப்படிங்கிறதையும் நம்ம சொன்னோம். அப்புறம் போகிற இடங்களெல்லாம் நட்புடன் வாழ வேண்டும், இணக்கமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி சொன்னோம். இந்த பாடல் வரிகளில் என்ன சொல்லுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். மன்றில் முதுமக்கள் வாழும் பதி இனிதே, மன்றில் முதுமக்கள் வாழும் பதி இனிதே, தந்திரத்தின் வாழும் தவசிகள் மாண்பு இனிதே, எஞ்சா வெளிச்சீர் இருமுது மக்களை கண்டு எழுதல் காலை என இனிதே அப்படின்னு சொல்கிறாங்க. மன்றில் முது மக்கள் வாழும் பதி இனிதே அப்படின்னா, அந்த ஊருக்கு மத்தியில் வாழற பொதுவான அறக்கருத்துக்களுடைய சான்றோராக யாராவது ஒருத்தங்கள் இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் அந்த நாட்டிலேயோ அல்லது அந்த ஊர்லேயோ ஏதாவது நல்ல விஷயங்கள் நடக்குது அப்படின்னா அவங்கக்கிட்ட ஆலோசனை கேட்டு செய்வது எல்லாருக்குமே பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏதாவது நம்ம வீட்டில் நல்ல செய்திகள் நடக்குது, நல்ல காரியங்கள் நடக்குது அப்படின்னா போய் யாராவது பெரியவங்க கிட்ட போயிட்டு ஏதாவது கேட்டு செய்யலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க எப்பொழுதுமே நல்ல விஷயங்களை நம்மளுக்கு சொல்லுவாங்க. நாள் கிழமை அதெல்லாம் பார்ப்பாங்க. இந்த நாளில் வைக்கலாம், இந்த இடத்துல வைக்கலாம், இத்தனை பேர் இதை பார்த்து பயனடைவாங்க அப்படிங்கிற செய்திகள் எல்லாம் அந்த பெரியவங்களாக இருக்கிற அந்த சான்றோருக்கு தெரியும். அறியாத இருக்கும் நமக்கு அது வந்து சரியாக புலப்படவில்லை என்றால் பெரியவங்க கிட்ட கேட்டு செய்கிறது ரொம்ப நல்லது அப்படிங்கிறதா மன்றில் முதுமக்கள் வாழும் பதி இனிதே. முதுமக்கள் வாழும் இடத்தில், சான்றோர்கள் வாழும் இடத்தில் நாம் இருக்கணும் அப்படிங்கிறத தான் இதை சொல்லுது. அடுத்தது பார்த்தோம்னா, தந்திரத்தின் வாழும் தவசிகள் மாண்பு இனிதே. தவசிகள் அப்படின்றதான இந்த இடத்துல நம்ம முனிவர்கள், எப்படி சொல்கிறது, முனிவர்கள் மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இவங்க என்னென்னா உலக வாழ்க்கை நெறியுடன் வாழ வேண்டும் அப்படின்ற நல்ல நல்ல அறத்தை நம்மளுக்கு சொல்லுவாங்க, ஒழுக்கத்தை சொல்லுவாங்க, நீதி தவறாமல் இருக்கிறத வந்து இவங்க வந்து நமக்கு கூறுவாங்க. அப்போ தவசிகள் அப்படிங்கிறது என்ன, எல்லாத்தையும் துறந்து நல்லபடியாக வாழ்க்கை வாழ்ந்து முடித்தவங்க தான் இவங்க. இவங்க சொல்கிறத நம்ம கேட்குறது வந்து நம்ம வாழ்க்கைக்கு சிறப்பானதாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சு கொள்ளணும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா, எஞ்சா விழிச்சீர் இரு முது மக்களை கண்டு தொழுதல் இனிது அப்படின்றாங்க. எஞ்சா விழிச்சீர் முதுமக்கள், இரு முதுமக்கள் அப்படிங்கிறது நம்மளோட தாய் தந்தை. எந்த செயலை செஞ்சாலும் எந்த வேலைகளை செஞ்சாலும் அது எவ்வளவு பெரிய வேலைகளாக இருந்தாலும் சரி, பெற்றோரை கண்டு தொழுது ஆசீர்வாதம் வாங்கி செய்யும் அந்த வேலையானது மிக சிறப்பானதாக இருக்கும். அப்போ எந்த வேலை நம்ம பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம இந்த உலகத்துக்கு கொண்டு வந்தது யார் அப்படின்னு பார்த்தோம்னா தாய் தந்தை. அப்போ அந்த தாய் தந்தை ஆலோசனைகளை கேட்டு அவர்களிடம் ஆசீர்வாதம் பெற்று செய்யும் வேலையானது இந்த உலகத்திலேயே மிகச்சிறந்த வேலையாக பார்க்கப்படும். அந்த வேலை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, அது நல்ல செயலாக தான் இருக்கும். அந்த மாதிரி செயல்களுக்கு மட்டும்தான் பெற்றோர்கள் நம்மளை ஆசீர்வாதம் பண்ணி நல்லா நல்லா வரணும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஒரு வேளை நம்ம செய்கிற வேலைகளில் ஏதாவது நெருடல் இருக்குது அப்படின்னா அதை வந்து நம்ம செய்ய வேண்டாம் அப்படின்னு நம்மளுக்கு வலியுறுத்துவாங்க. அல்லது சிறந்த ஆலோசனைகளை தரது யார் அப்படின்னா நம்ம பெற்றோர்கள் தான். அப்போது நம்ம எந்த வேலை செய்கிறதா இருந்தாலும் முதலில் பெற்றோர்களிடம் ஆலோசனை கேட்டு பின்பு ஆசீர்வாதம் பெற்று செய்யும் வேலை மிகச் சிறந்ததாகவும் சிறப்பாகவும் அமையும் என்பதை நம்ம நம்பணும். அப்போது இனியவை 40 இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து அழகழகான நல்ல கருத்துக்களை, அறக்கருத்துக்களை கூறுவதை நாம் கேட்டு நாம் அதன் பேரில் வாழ்க்கை நடத்தினால் இந்த உலகத்தில் தலை சிறந்த ஒழுக்கமுள்ள மனிதராக இருப்போம் அப்படிங்கிறத வந்து இனியவை 40 நம்மளுக்கு கற்றுக் கொடுக்குது. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த காணொளியில் வேறு பாடலின் விளக்கத்தை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.